ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. மீண்டும் இணையிறாங்க அழகான ஜோடி. ஈரமான ரோஜாவே சீசன் 1 மூலமா ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு ஆன் ஸ்கிரீன் பேர் தான் புகழ் அகிலாவா ஆக்ட் பண்ண சாய் காயத்ரி அண்ட் ஷாம். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சீரியல் வந்து ஒரு மெயின் பில்லரா அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்குமே அவங்களுக்குன்னு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட்டா நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டாங்க. லாஸ்டா சாய் காயத்ரி நீ நான் காதல் பண்ணிட்டு குவிட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் எப்போ கண்டினியூ பண்ண போறாங்கன்னு தெரியல நியூ ப்ராஜெக்ட்ல. அண்ட் ஷாம் வந்து இப்போ சீரியல்ல அழகர் அப்படின்ற கேரக்டர்ல ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ER 1க்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா, அதாவது புகழ் அகிலாவாவே ஒரு குட்டி கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ பாத்தீங்கன்னா நேத்திக்கு ஒன் மோர் டைம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேரா இருக்க பிக்சரை வந்து சாய் காயத்ரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்ததுமே நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. என்ன இது, ஒன் செகண்ட் ஏதாவது சீரியல்ல கேமியோ பண்றாங்களா, இல்ல ஆட் ஷூட்டா இருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த காஸ்டியூம்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஓப்பனிங் செரிமனி மாதிரி எதுக்காவது போயிருக்காங்களா, அதர்வைஸ் ஏதாவது பிராண்ட் ப்ரொமோஷனுக்காக போயிருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. Because ஏதாவது ஷூட்டிங்னா அவங்களே வந்து ஷூட் மோட் அது மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்க. பட் ஒன் மோர் டைம்னு மட்டும் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஓப்பனிங் செரிமனி யார் இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஷூட்காக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ரிலேட்டடாக அவங்களே சோன் அப்டேட் கொடுப்பாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.